நண்பர்களே எல்லாருக்கும் வணக்கம். பார்த்திங்கன்னா இந்த இதில் இங்கே என்றைக்கு வந்திருக்கோம்னா பார்த்திங்கன்னா ஒரு வைக்கப்பட்ட நம்ம அடைஞ்சிருக்கோம். இது வந்து நம்ம நம்மளுடைய தான். பார்த்திங்கன்னா வயலில் வந்து மொத்தமாக கட்டி அண்ணா ஒரு கட்டு வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு கட்டு, மொத்தம் ரெண்டு கட்டு வச்சுருக்கோம். இது வந்து கட்டு வந்து நிறையா இருக்குது, எல்லாமே மிஷின் கட்டு தான். ஒரு கட்டுக்கு நாற்பது ரூபா கிட்ட சார்ஜ் பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து முதல்ல வந்து நம்ம எதுக்கு தார்ப்பை போடுறோம்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து மொங்கா மாதிரி மேலே வீட்டுக்கெலாம் அடிக்கிற மாதிரி நல்லா முதல்லலாம் இப்போ வைக்கல் போட்டோம்னா நல்லா படப்பை அடைஞ்சி நல்லா வைக்கலெல்லாம் உதிர்த்தி போட்டு பண்ணோம். இது வந்து கெட்டு கட்டாக இருக்கிறதுனால நம்ம வந்து தார்ப்பை போட்டிருக்கோம். ஏன்னா கெட்டில் வந்து தண்ணி இறங்கினா அப்புறம் எல்லா வைக்கலுமே அப்படியே நாசமாக போக ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம வந்து தார்ப்பை போட்டிருக்கோம். பார்த்திங்கன்னா அடுக்கு வந்து அப்படியே நேராக இருக்குது. இது வந்து நல்லா ஒரு ரெண்டு வருஷம் வரைக்கும் இருக்கும். ஆனால் நம்ம ஒரு வருஷத்துலேயே காலி பண்ணிடுவோம். மாடு இருக்கிறதுனால காலி பண்ணிவிட்டு ரிட்டன் அந்த புது வைக்கல் எடுத்து மறுபடியும் அடைஞ்சிரும். பார்த்தீங்கன்னா நம்ம அடைஞ்சிருக்கிறது வந்து பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்திங்கன்னா இன்னும் வந்து கொஞ்சம் வந்து தார்ப்பை கம்மியாக இருந்துச்சு, அதனால் ஒரு கிழிஞ்ச தார்ப்பை போட்டிருந்தோம். இன்னும் மறுபடியும் ஒரு ஓலை எதனா வச்சு மாட்டி போடணும். அதே மாதிரி இந்த சைடு வரலாம். அதே இந்த சைடு வந்து ஒரு சின்ன தார்ப்பை, சின்ன கட்டு தான், அதனால் இது சின்ன தார்ப்பை போட்டு வச்சுருக்கோம். நம்ம வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.